ஹாய் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த வந்து நாங்க பார்க்க போறோம். பொதுவாவே சாப்பாடு அப்படின்னு சொன்னாலே சும்மா எல்லாருக்குமே வேற எதுவுமே வேணாம், அதான் சொர்க்கம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே சொல்லுவாங்க, பசி வந்தா பத்தும் பறக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம். சோ சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பாடு தான் நிகர் அப்படின்றத வந்து யாருமே மாத்த முடியாத ஒரு நிதர்சனமான உண்மை. சோ இப்படி இருக்கும் பொழுது சாப்பாடுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், நிறைய விதவிதமா நாங்க சாப்பிடுவோம். அதுல வந்து சைவம் அசைவம் அப்படின்னு சொல்லி மிக்ஸ்ட் ஃபுட், ஒரு டைம் சைவம் ஒரு டைம் அசைவம், சில நேரம் ரெண்டுமே சாப்பிடுறவங்க, சில நேரம் அது ஒன்னை மட்டுமே விரும்பி சாப்பிடுறவங்க, அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. பட் இன்னைக்கு நாங்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, உலகத்திலேயே வேர்ல்டுல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்லயே ஒரே ஒரு நகரத்துல, ஒரு கண்ட்ரில ஒரு நகரத்துக்குள்ள மட்டும்தான் அசைவம் சாப்பிடுறதுக்கு வந்து முற்றிலும் தடை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க வந்து எந்த ஒரு அசைவ சாப்பாடுமே சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து எந்த கண்ட்ரி, எந்த மாநிலம், எந்த நகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குஜராத் மாநிலத்துல வந்து பாவ்நகர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பாலிதானா அப்படிங்கிற ஒரு நகரம் தாங்க. சோ இந்த நகரத்துல வந்து அசைவ உணவு விற்பனையும் செய்ய முடியாது, அதை வாங்கவும் முடியாது, அது ரெண்டுக்குமே தடை விதிச்சிருக்கிறாங்க. சோ உலகத்திலேயே இப்படியான ஒரு பெருமை, ஒரு புகழ் அப்படின்னு சொன்னா அது இந்த நகரத்துக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். உணவு முறை அப்படின்னு வந்து சொன்னா சைவ உணவுகளை மட்டும் சாப்பிடுறவங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடுறவங்க வந்து இருப்பாங்க. சிலவங்க வந்து வேகன் அப்படின்ற ஒரு உணவு முறையை பின்பற்றவங்களும் இருப்பாங்க. சரியா? சோ இப்படி பல வகைகள்ல பிரிவினர்கள் வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? அது ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விருப்பம். நீ இதை தான் சாப்பிடணும், நீ இதை சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடுற அப்படிங்கிற மாதிரி யாருமே கேட்க முடியாது. ஆஹ் ஒரு மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் சொல்லுவார்ல, அந்த மாதிரி அந்த விக்கல் தும்மல் அந்த மாதிரி தான். பசி வந்தா யாரும் ஏன்லாம் கேட்க முடியாது. என்ன சாப்பாடு உங்களுக்கு விருப்பமோ அதை நாங்க தாராளமா சாப்பிடலாம். சோ இப்படி இருக்கும் பொழுது அந்த மாநிலத்துல அந்த நகரத்துல என்னத்துக்காக அசைவ உணவை வந்து தடை பண்ணி இருக்கிறாங்க, இப்படி நாங்க எங்கேயுமே பார்க்கலையே, ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தோணலாம். சோ அதுக்கான ரீசனும் இருக்குதுங்க. பாலிதானா நகரத்துல வந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகளை மூடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருநூறுக்கும் மேற்பட்ட சமண துறவிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. சோ இவங்க நடத்தின போராட்டத்தோட விளைவாதான் இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில பாலிதானா நகரம் வந்து அசைவ உணவு விற்பனை மற்றும் நுகர்வுக்கு தடை விதிச்சு உலகத்திலேயே முதல் ஒரு நகரம் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து பெற்றிருக்குது. பாலிதானாவில இருக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது வந்து ஒரு தூய்மை அப்புறமா அகிம்சையை மையமா கொண்ட சமண தத்துவத்தோட ஒரு பிரதிபலிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் அது வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி சமண தத்துவத்தை ஒரு கோட்பாடை அடிப்படையா வச்சுக்கிட்ட ஒரு நகரம் தான் அந்த பாலிதானா நகரம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
மண்ணுல இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறத தடுக்க வெங்காயம், பூண்டு, அப்புறமா உருளைக்கிழங்கு இப்படியான வேர் காய்கறிகளை கூட இவங்க வந்து உணவுல சேர்த்து கொள்றதை தவிர்த்துட்டாங்களாம். என்னடா சொல்றீங்க, ஒரு நியாயம் வேணாமா? எனக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு ஃபர்ஸ்ட் இந்த டீடைல்ஸ் எல்லாம் கெதர் பண்றப்ப. ஆனா நம்மளனாலும் அதுதான் உண்மை. இது ரொம்ப ஓவரா இல்லடா இருக்குது. ரொம்ப நல்லவனுங்களா இருக்கிறாங்களே இந்த பாலைவனத்துல உள்ள மக்கள். இத நான் நினைக்கவே இல்லை. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து அந்த வேர் வேர் மூலமா அப்படியே மண்ணுக்குள்ள போயிட்டு மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களுக்கு வந்து தீங்கு வந்துடக்கூடாது, எங்க தெரிந்தோ தெரியாமலோ நான் ஒரு உயிரினத்துக்கு தீங்கு விளைவிச்சிடவே கூடாது அப்படிங்கறதுல நோக்கமா இருக்காங்க போல. இங்க இருக்கக்கூடிய பல சமணர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பால் அப்புறமா பால் சார்ந்த பொருட்களையும் தவிர்க்கிறாங்க. இந்த பகுதியில இருக்கக்கூடிய உணவகங்கள் அப்புறம் வீடுகள்ல வந்து சைவம் அப்புறமா மண்ணுக்கு அடியில விளையாத உணவுகள் இப்படியானதை மட்டும்தான் அவங்க வந்து சாப்பிடுறாங்களாம், வேற எதுவுமே கிடையாதுங்க. அப்படியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து இந்த பகுதியில ஒரு குறிப்பிட கூடிய ஒரு கலாச்சார மற்றும் மத மாற்றத்தை அவங்க வந்து குறிக்கிறதுக்கான ஒரு தனித்துவமான அடையாளத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட மதம், ஒரு சமண மதம், அந்த மதம் சார்ந்த கட்டுப்பாடுகள், கோட்பாடுகள், அதுக்கு உட்பட்ட விஷயங்களை தாண்டி வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. என்னை தாண்டி தொடுங்கடா பாப்போம், அந்த மாதிரி இதை தாண்டி இங்க எதையுமே சாப்பிடக்கூடாது, இது மட்டும்தான் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு இருக்குது. சமணத்தோட வலுவான செல்வாக்கையும் அதோட கொள்கைகளையும் பிரதிபலிக்கிறது காரணமா சமண துறவிகள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய விதமாவும் தான் இங்க வந்து அசைவ உணவுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் வந்து வந்திருக்கு. ஆனாலும் இது ரொம்ப ஓவருங்க. இப்படி ஒரு எப்படா உயிர் வாழ்றீங்க? ஏதோ இன்றைய தகவல் இதுதான். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம்.
ஸோ மோர் டீட்டெயில்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.